உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இப்போ போயிட்டுருக்க ட்ராக் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு வந்துட்டு பிடிச்சமான வீக்கா பேர் வந்துட்டு அவங்க திரும்பவும் ரீயூனியன் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களோட அந்த சின்ன சின்ன அந்த ரொமான்டிக் சீன்ஸாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசி சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னாலுமே அது நமக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும் இல்லையா, வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே. ஸோ இதை தாண்டி புதுசாக வந்துட்டு கங்கா வந்துட்டு இப்போ புதுசாக அந்த பொறாமை அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரில் வந்துட்டு குமரனை போட்டு ரொம்பவும் வார்த்தையால் நோகடிச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஸோ இந்த ட்ராக் வந்துட்டு முடிவுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஸோ இதில் வந்துட்டு இப்போ அவங்களுக்கு தான் வளகாப்பு வரப்போகுது இல்லையா. ஸோ இந்த வளகாப்புக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் உங்களால் என்ன முடியும், உங்களால் அது முடியுமா முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 கங்கா வந்து குமரனை பார்த்து கேட்குற அந்த வார்த்தை தான் அவருக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த அவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து அவர் பண்ணுறதுமே வந்துட்டு அவர் நிவின்கிட்ட சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு ரொம்பவும் பெரிய மோட்டிவேஷனாக இருக்கிறது எது, அவமானம் தானே. அப்படி பார்த்தா என்கிட்ட அந்த மோட்டிவேஷன் நிறையவே இருக்கு நிவின், அப்போ என்னால் அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவும் கஷ்டத்தோடு சொல்கிற அந்த வார்த்தை. அப்போ அந்த அவமானம் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு அந்த வீட்டில் யாருமே வந்து அவரை அவமானப்படுத்தலை. ஸோ கங்கா தான் வந்துட்டு ஒவ்வொரு வார்த்தையிலையும் வந்துட்டு எனக்கு ஒட்டியானம் வாங்கி தரீங்களா, உங்களால் வெள்ளி கொலுசு கூட வாங்கி தர முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒய்ஃப் வந்துட்டு ஹஸ்பண்டை பார்த்து கேட்கும்போது அவரோட அந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது தான் அங்கே நிற்குது இல்லையா. அதனால அவர் இந்த முறை வந்துட்டு கண்டிப்பாக அந்த எல்லா ஆர்டர்ஸையுமே முடித்து கரெக்டாக வந்துட்டு அந்த லாஸ்ட் டேட்டுமே வந்துட்டு வெள்ளிக்கிழமை வளகாப்பு அன்னைக்கு காலையில் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் அந்த 4 நாளுமே தொடர்ந்து வீட்டில் இல்லாமல் போய் கண்டினியூஸாக அந்த வேலையை பார்த்து முடிக்க போகிறாரு. ஆனால் இதுக்குள்ளார அங்கே வீட்டில் என்ன ஆக போகுதுன்னா, வேறு யாரும் அந்த மாதிரி பிரச்சனை பண்ண போகிறதில்ல, கங்கா மட்டுமே தான். ஏன்னா இந்த 4 நாளும் வந்துட்டு எங்கே போகிறாரு எங்கே வராரு அது என்னன்றது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறது ஒன்று அவங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக தான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர அவர் நமக்காக ஏதாவது பண்ணுவாரோ அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரவே இல்லை. ஸோ அவர் ஒரு சைடு வந்துட்டு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிகிட்ருக்காரு இல்லையா. இந்த கேப்பில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, வளகாப்புக்கு எனக்கு வந்துட்டு நல்ல ப்ளவுஸ் வந்துட்டு தைக்கிறேன்னு சொன்னீங்களே அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவமாக கேட்குறாங்க. ஸோ அப்போவுமே அவர் வந்துட்டு முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு, உனக்கு அதெல்லாம் வந்துருங்கங்க, கரெக்டான டைமுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லும்போதுமே அவங்க முறைச்சிக்கிட்டே, எப்போ வரும், என்ன மாதிரி பண்ண போகிறீங்க, எங்கே அதுக்கு சாரீ எடுத்துட்டிங்களா, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே ஒரு உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மனசில் அவங்களுக்கு ஆழ்ந்து போயிடுச்சு அந்த இது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது ரொம்பவும் பணக்கார வாழ்க்கை, ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல அலங்காரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது, எங்கள் அப்பா இருந்திருந்தால் என் வாழ்க்கையே வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறது அவங்க வாயாலே அவங்க சொன்ன விஷயந்தான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு வாஸ்தவம் தான், அவங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் இருக்க வேண்டியது நியாயம்தான். ஆனால் நமக்கு வந்து இப்படி தான் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அவங்க குமரனை அனுசரித்து போயிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரியே அவங்க கூட சப்போர்ட்டாக நின்று குமரனை எப்படி அவரோட திறமைக்கு வந்துட்டு எங்கே கொண்டு போகணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக அவங்க உறுதுணையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம் தான். இதே காவேரி வந்துட்டு விஜய்க்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காரு. ஆனால் விஜய் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், என் கூட காவேரி இருந்தால் இதை விட பல மடங்கு சொத்தை என்னால் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிறதுக்கு வந்து ஏன் கங்காக்கு இல்லை அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குல்ல. ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வந்தால் தான் அடுத்து போக போகிற ட்ராக் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா திரும்ப திரும்ப கங்காவோட முகத்தை பார்க்குறதுக்கே கடுப்பாக இருக்குது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கு, மூத்த பொண்ணாக இருந்துட்டு பொறுப்பே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்ல.
ஸோ இது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இப்போ இவங்க வந்துட்டு இந்த வளகாப்பு டைம்லையாவது குமரனை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம புருஷனாலே என்ன முடியும்னு கேட்ட அதே வாயால் உங்களால் எல்லாமே முடியுங்க அப்படின்னு அவங்க சொல்ல தான் போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வேலையை தான் குமரன் பார்க்குறாரு. அவங்க ஒட்டியானம் கேட்டாங்க இல்லையா, ஸோ அந்த வளகாப்பு நாளும் வந்துருச்சு. அவர் எல்லா ஆர்டரையும் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு வளகாப்பு அன்னைக்கு காலையிலேயே லேட்டாக தான் வராரு. ஸோ அப்போயுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எங்கே இன்னும் குமரன் தம்பியை காணோம், எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க, குமரன் தம்பியை காணோம், குமரன் தம்பியை தான் காணான்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. விஜய், நிவன் எல்லாருமே கூட ரெடியாகி நிற்கிறாங்க. அப்பயுமே போயிட்டு எங்கே என் புருஷனை மட்டும் காணோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க கடுப்புலேயே நிற்கிறாங்க. சாரதாம்மா போய் கேட்குறாங்க, எங்கே தம்பி குமரன் தம்பியை காணாமே, ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாங்க. இதோ நான் கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிட்டு கால் பண்ணுறாரு. விஜய் கால் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இதோ இதோ வந்துடுறேன் விஜய், இன்னும் கொஞ்ச நேரம் தான் அந்த வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போ விஜய் கால் அட்டன் பண்ணி பேசுகிறாரு அப்படின்னா நம்ம கால் பண்ணுறோமே ஏன் எடுக்கலை அப்படிங்கிற கேள்வியும் அங்கே கங்காக்கு வருது. அப்போது ஏற்கனவே வந்துட்டு பசுபதி பையனை தூக்கி வச்சிருந்த விஷயத்துலேயும் வந்துட்டு நம்ம கால் பண்ணிகிட்டே இருந்தோம், அப்பயுமே ஃபோனை எடுக்கலை. அதே காவேரி வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசினப்போ விஜய் அட்டன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொன்னார்ல. அப்போ இவங்க 3 பேரும் கூட்டுக்கலவாணி தான் ஏதோ ஒரு வேலை பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் தப்பாக தான் நினச்சிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோவத்தோட வெளிப்பாடு அப்படிங்கிறத அவர் திரும்ப வீட்டுக்கு வருவார். அப்போ வந்து திரும்ப அந்த கடுகடுன்னு எரிஞ்சு விழுந்து அந்த வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அந்த வந்தப்பயுமே வந்துட்டு வந்து அவசர அவசரமாக அவர் குளிச்சு கிளம்பி ரெடியாக வந்துட்டார், டைம் ஆயிடுச்சு வாங்க அப்படிங்கும்போது. ஸோ வந்து பக்கத்தில் நிற்கிறாரு. அப்பயுமே அவங்க கோவத்தோட தான் பார்த்துட்டு நிற்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வளகாப்பு விஷயம்லாம் அதெல்லாம் முடிஞ்சுட்டு அந்த நலுங்கு வைக்கிறது, வளையல் போடுறது எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து கிஃப்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே கொடுக்கும் போதுமே வந்துட்டு குமரன் கிட்ட அவங்க கடுப்பாக தான் நிற்கிறாங்க, வேண்டா வெறுப்பாக நிற்கிற மாதிரியே. இந்த விஷயமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குமரன் வந்துட்டு அவரோட கிஃப்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி கொடுத்தோன்னா கங்கா ரொம்ப சந்தோஷப்படுவா, அவளுக்கு பிடிச்சதே நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசையாக வச்சுட்டு இருக்கும்போது தான் இப்போ அந்த பிரச்சனையே கிளம்புது. இவங்க வந்துட்டு அந்த கிஃப்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து குமரன் கேட்குறாரு, உனக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியாக அமைஞ்சிருச்சா கங்கா வளகாப்பு அப்படின்னு சொல்லும்போதே அவங்க கடுப்பாக முறைச்சிட்டு, என்னத்த நடந்துச்சு, நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட முதல்ல பேசாதீங்க, இந்த 4 நாளாக என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க எதுவுமே தெரியல, நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக பண்ணிட்டுருக்கீங்க, எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க கடுப்பாகவே சொல்கிறாங்க. ஏங்கங்க நான் என்ன பண்ணிட்டேன், அவர் ரொம்பவும் கூலாக பேசுகிற டைப் தானே, அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு உறுத்தும், ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன பண்ணீங்களா, பேசாமல் நில்லுங்க, எல்லாரும் நிற்கிறாங்களேன்னு பார்க்குறேன், அப்புறம் எனக்கு நல்ல வாயில் வந்துட போகுது அப்படிங்கிறாங்க. அவருக்கு ஒன்றுமே புரியல, எல்லாருமே பார்க்குறாங்களே அப்படிங்கிறனால கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக நிற்கிறாரு. இதை கூட இருந்தே, ஏன்னா குமரன் பக்கத்தில் விஜய் நிவன் எல்லாருமே கூட தானே நிற்கிறாங்க, அவங்களும் கவனிக்கிறாங்க, என்ன பிரதர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி எப்படி இருந்தாலும் கங்கா தானே, அவளுக்கு பிடிச்சது தானே வாங்கிட்டு வந்திருக்கோம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குமரனும் நின்றுட்டு இருக்காரு. ஸோ இதை வந்துட்டு குமரனோட அம்மா சொல்லவே வேணாம், ஏன் இந்த வளகாப்பு நாள் அதுவுமா இவன் முகத்தை சிடு சிடுன்னு வச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மா கிட்ட கேட்குறாங்க. என்னன்னு தெரியல மதனி, அவள் எப்போவுமே இப்படி தான் இருக்கா, இந்த மாசமாக இருந்த நாளுக்கு அப்புறம் தான் இவ இந்த மாதிரி இருக்கா, என்னன்னு தெரியல மதனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மாசமாக இருந்தால் சந்தோஷமாக தானடி இருப்பாங்க, இந்த காவேரி தானே இருக்கிறா, எவ்வளோ சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கா, இவ மட்டும் எதுக்கடி உம்முனே கடுகடுன்னு இருக்கா, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், குமரன்கிட்ட ஏதோ முறைச்சி முறைச்சி பேசிகிட்டு இருக்கா, ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பாட்டி உடனே டக்குன்னு வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்க்குறேன் பார்க்குறேன் நானும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ குமரன் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாகவே நின்றுட்டு இவங்க கடுப்பு கடுப்பாக பேசிகிட்டு இருக்காங்களே. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கிஃப்ட்டை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவர் இந்த கங்கா பிரித்து பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஸோ அந்த விஷயத்துலேயும் அவங்களுக்கு என்ன தோணுது, இவர் என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நீ பிரித்து பாருக்கங்க உனக்கு பிடிக்கும் அப்படிங்கும்போது அதை அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்புறமா கூட இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, ஏ வாங்கிட்டு வந்திருக்காப்புல தம்பி, வாங்கி என்னன்னு தான் பாரேண்டி அப்படிங்கிறாங்க. வாங்கி அவங்க சொல்கிறாங்களேங்கிறக்காக ஒரு மாதிரி வெறுப்பில் வாங்கி அப்படி கீழே வச்சிடுறாங்க. ஸோ அதுவுமே எல்லாத்துக்கும் முகம் ஒரு மாதிரி ஆயிடுது. இதை பார்த்துட்டு இருந்த குமரனோட அம்மாவுக்கு கண்டிப்பாக கோவம் தானே வரும், எந்த ஒரு அம்மாவுக்குமே. ஸோ அவங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க நீ, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவன் மூஞ்ச மூஞ்ச காட்டிட்டு இருக்கான், அவன் இப்போ ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், அதை கூட வாங்காமல் வாங்கி தூக்கி இங்கிட்டு போட்டுடுற, என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்த பெரிய புள்ள புள்ளன்ட்டு இருக்கீங்க, உங்கள் பிள்ளையால என்ன முடியும் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கேட்டுடுறாங்க. உடனே இதை கேட்டு எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுது. என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கல்யாண நாள்ல இருந்து எனக்கு என்ன பண்ணார் அவர், இந்த ஒன்றுமே கேட்கல, நான் இந்த வளகாப்பை தான் நல்லா பண்ணுங்கன்னு சொன்னேன், ஆசையாக ஒரு விஷயம் கேட்டேன் அவர்கிட்ட, அதை முதல்ல அவரால் பண்ண முடிஞ்சுதா, எங்கே போனார் எங்கே வந்தாருன்னு தெரியல, 4 நாளாக ஆளை காணோம், இப்போ இந்த வளகாப்பு நேரத்துலேயே வந்துட்டு கல்யாணத்துக்கு எப்படி அவர் லேட்டாக வந்தாரோ அதே மாதிரி தான் வளகாப்புக்கும் லேட்டாக வந்திருக்காரு, இதெல்லாம் ஒரு இதா என் வாழ்க்கையில் நடக்கிறது, இதெல்லாம் ஒரு நாள் ஒரே ஒரு வாட்டி நடக்கிற விஷயம், இதை கூட அவரால் ஒழுங்காக பண்ண முடியல அப்படின்னா என்ன பெரிய புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பயங்கரமாக கத்துறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே நிவினுக்குமே கோவம் வந்துடுது. ஏங்க எதுக்குங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அண்ணன் முதல்ல எங்கே இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே இருந்தார் அதை தானே நானும் கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஸோ விஜய்க்குமே இதில் பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆகுது. ஸோ டக்குன்னு அவரும் வந்து சொல்லிடுறாரு, ஏங்க கோவப்படாதீங்கங்க, அவர் வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்திருக்காரு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னத்தை பெரிய பண்ணிட்டு வந்திருக்க போறாரு, எதுவாக இருந்தாலும் சொல்லணும்ல, 4 நாள் ஆளை காணோம், வீட்டில் எனக்கு பதறாதா, எதுவுமே சொல்லலை, ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமாக கத்திட்டே இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு காவேரி கேட்குறாங்க, ஏ அப்போ மாமா எங்கே இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே ம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது திரும்பவும் 3 பேர் சேர்ந்து ஏதோ ஒரு வேலையை தான் பார்த்துருக்கீங்கல்ல, ஏற்கனவே வந்து பசுபதி பையனை தூக்குன மாதிரி இப்போவும் ஏதாவது பண்ணி வச்சிருக்கீங்க, அதில் என் புருஷன் தான் மாட்டிக்க போறாரு, உங்களுக்குலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி படபட படபடன்னு அவங்க பாட்டுக்கு ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ விஜய் சொல்கிறாரு, ஏங்க ஏங்க இருங்க, முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க, அவர் ஆசையாக உங்களுக்கு ஒன்று கையில் கொடுத்தாருல, அதை முதல்ல பிரித்து பார்த்தீங்களா, அதை நீங்கள் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் தான் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு யமுனாவும் கூட போயிட்டு, அக்கா என்னென்னு தான் அதை பிரித்து பாரேங்க்கா, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசேன் அப்படின்னு சொல்லும்போது பிரித்து பார்க்குறாங்க. ஸோ பிரித்து பார்க்கும்போது அவங்க எதிர்பார்த்த விஷயம் அவ்வளோ பெரிய ஒட்டியானமாக அவருக்கு வாங்க முடியலை அப்படின்னாலுமே ஒரு செயின் மாதிரி அழகாக வாங்கியிருக்காரு. அதை வந்து இப்போதைக்கு இடுப்புலையும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் அவர் அவங்க கழுத்துலையும் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷமும் இருக்குது, ஆனால் ஒரு நிமிஷம் ஷாக்காகவும் இருக்குது. இதை வாங்குறதுக்கு ஏது காசு? அடுத்த கேள்வி வந்துருச்சு. இப்போ இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏது காசு, யார்கிட்ட கடன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்பயுமே குமரனுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது. அப்போ கூட நம்மளை நம்பலை, இல்லை யார்கிட்ட கடன் வாங்கினேன்னு தானே கேட்குறாவ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் கங்கா இப்படியே பேசிகிட்டு இருக்க, நான் வந்துட்டு கடன் வாங்கிட்டு வந்தேன்னு தான் நீ நினைக்கிறியா, இது நான் சம்பாரிச்சு பண்ணேன் கங்கா அப்படின்னு சொல்லுவார். இவ்வளோ இது நீங்கள் வாங்குற அளவுக்கு நீங்கள் என்னத்தை சம்பாரிச்சிருக்க போறீங்க, அந்த ஜாக்கெட் பிட்டை தைச்சு நீங்கள் இவ்வளோ வாங்கியிருக்க முடியுமா, அப்படி என்ன உங்களுக்கு அந்த ஆர்டர் வந்திருக்க போகுது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டது நிமனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஏங்க உங்களுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்துச்சு, அண்ணன் வந்துட்டு இந்த 4 நாளுமே வந்துட்டு பணம் வேணும் அப்படிங்கறக்காக நாங்கள் முடியாதண்ணே வேணாம், தூங்காமல் பண்ணால் உன் உடம்பு ஒத்துக்காதுனே அப்படிலாம் நாங்கள் எவ்வளவோ எடுத்து சொன்னோம். ஆனால் அண்ணன் கேட்காம இந்த 4 நாளும் தூங்காமல் டே ஷிஃப்ட்டு இப்போ நைட் ஷிஃப்ட்டுன்னு சொல்லி ஆளுங்களை போட்டு விடாமல் இது பண்ணி அது சம்பாரித்து வாங்கின காசில் வந்துட்டு இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கு, நீங்கள் என்னங்க இப்படி அலட்சியப்படுத்தி பேசுகிறீங்க, எங்கள் அண்ணனால் முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பின அளவு கூட ஏங்க உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிவனும் கேட்டு விட்டுறாரு. சரி, இதை கேட்டதும் விஜய் அதை தான் சொல்கிறாரு, நான் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத நாங்கள் கூட இருந்து கண் கூட பார்த்தோங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி கேட்குறாங்க, அப்போ டெய்லி நைட்டு நீங்கள் போய் மாமா கூட தான் கடையில் இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, நான் மட்டும் இல்லை நிவனும் வந்துருவார், நாங்கள் அங்கே தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எடுத்து சொல்கிறாங்க. சரி, இதை கேட்ட உடனே குமரனோட அம்மாவுக்கு ரொம்ப அழுகையே வந்துடுது. வந்துட்டு ஏண்டா குமரா இவ்வளோ கஷ்டப்படுற நீ, இதெல்லாம் உனக்கு தேவையாடா, தலையில தாடா உனக்கு, இவ கேட்டா அப்படிங்கிறக்காக உன் உடம்ப வருத்திக்கிட்டு தூங்காமல் கூட 4 நாள் இப்படி இருந்திருக்கிறியேடா, உனக்கு எதாவது ஆகிப்போச்சுன்னா நாங்கள் என்னடா பண்ண முடியும், காசு பணம் எப்போ வேணால் சம்பாரிச்சிக்கலாம்டா குமரா, உன்னோட அருமை தெரியாதவளா இருக்காடாவா, அவளுக்காக நீ போய் இவ்வளோ செஞ்சிருக்க அப்படிங்கிறதாண்டா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இதுக்கு மேலே நீ அவ கூட இருக்கணுமா, நீ வாடா என் கூட ஊருக்கு கிளம்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்த பிடிவாதமாக நின்று கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை கேட்டதுனே சாரதாமாக்கு ரொம்பவும் கஷ்டமாக போயிருது. என்ன மாதிரி நீ இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, உன் மக பண்ணுறதெல்லாம் கரெக்டாக நீயே சொல்லு, நீயும் பார்த்துட்டு தானே இருக்க, என் பையனை எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா, அப்போ குடும்பமே சேர்ந்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுல அவங்க பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த இடத்துல சாரதாமாவால் என்ன பேச முடியும், ஏற்கனவே இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ இப்போ இவங்களையும் போட்டு இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேச முடியல. போய் கங்காவை திட்டுறாங்க பயங்கரமாக, என்னடி நீ நினச்சிட்டு இருக்க, இப்படி தான் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துவியா, நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு தானே இந்த 5வது மாதம் நீ புடிவாதமாக நின்னன்னு சொல்லிட்டு தான் இதையும் நாங்கள் பண்ணோம், இப்போ அந்த தம்பியையும் போட்டு இப்படி படுத்திட்டு நீயும் கஷ்டப்படுத்திக்கிட்டு ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போய் திட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் அவங்க அந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறதே வருது. அதை பார்த்த உடனே நமக்காக நம்ம புருஷன் இப்படி பண்ணியிருக்காரு, நம்ம தான் நம்பிக்கை இல்லாமல் இப்படி பண்ணிட்டோம், நம்ம புருஷனாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்பட்டு போயிட்டு குமரன் கிட்ட பேச போகிறாங்க. ஆனால் குமரனுக்கு வந்துட்டு அது ஒரு மாதிரி தான் இருக்குது, நம்மளை வந்துட்டு இந்த அளவுக்கு மட்டமாக நினச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூடவே இருக்காங்களே சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசவும் முடியாது. ஸோ எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. குமரா நீ பேசாமல் வரியா இல்லையா அப்போ அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா சமாதானப்படுத்தி அவங்க 2 பேரும் சேர்ந்து உட்கார வச்சு அந்த நலுங்கு விஷயம் எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறமா அவங்க குமரன் கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் நான் யோசிக்காமல் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, விடுகங்கா உன்னோட சூழ்நிலை அந்த மாதிரி, என்னால் முடியும்னு உங்ககிட்ட நிரூபிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ஃபஸ்ட்டே சொன்னால் நீ முடியாது வேணான்னு தான் சொல்லுவேன், அதனால தான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கலான்னு நான் அமைதியாக இருந்தேன் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துலயாவது குமரனை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது அவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை, அந்த குழந்தையும் சந்தோஷமாக இருக்கணும்ல, வயிற்றுல இருக்க குழந்தையும், அதனால கொஞ்சம் சந்தோஷமான வாழ்க்கையில் போயிட்டு அதுக்கடுத்து வரக்கூடிய அந்த விஜய் காவேரி அந்த வளகாப்புமே வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் யாரும் முகசுளிப்பு இல்லாமல் நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஸோ இந்த கதைக்களம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.